நண்பர்களுக்கு வணக்கம். இது breaking news Tamil. Jio, Airtel, Vodafone Idea இது மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா recharge ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. BSNLக்கு எல்லாரும் மாறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. ஸோ நான் இந்த வீடியோ எதுக்காக பண்ணுறது பார்த்தீங்கன்னா, BSNLல என்னென்ன ரேட் இருக்குது, என்னென்ன டிராஃபிக் ரேட் இருக்குது, எவ்வளோ நாள் வந்து வவுச்சரில் உங்களுக்கு வேலிடிட்டிலாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக இந்த நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு டேட்டா வவுச்சரில் பார்த்துடலாம். ஸோ டேட்டா வவுச்சரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 16 ரூபா செலுத்துனீங்கன்னா ஒரு நாள் வந்து வேலிடிட்டியில் 2 GB data கொடுக்குறாங்க. அடுத்தது 58 ரூபா வேலிடிட்டியில் பார்த்தீங்கன்னா 7 நாளைக்கு 2 GB ஒரு நாளைக்கு வந்து பே பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 94 ரூபா ஸ்கீமில் 30 நாட்கள் வேலிடிட்டியில் 200 நிமிஷம் வந்து குரல் அழைப்பும் 30 நாட்களுக்கு 3 GB டேட்டாவும் கொடுக்குறாங்க. ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா 97 ரூபா திட்டத்தில் உங்களுக்கு வந்து 15 நாள் வேலிடிட்டியில் 2 GB per day அப்படிங்கிற அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து டேட்டா கொடுக்குறாங்க. ஸோ 98 ருபீஸுக்கு 98 ரூபாய்க்கு 18 நாள் வேலிடிட்டியில் ஒரு நாளைக்கு 2 GB அப்படின்னு வந்து டேட்டா கொடுக்குறாங்க. ஸோ 151 ரூபாயில் 30 நாட்கள் வேலிடிட்டியில் 40 GB data கொடுக்குறாங்க. 198 ரூபாயில் பார்த்தீங்க அப்படின்னா 40 நாள் வேலிடிட்டியில் உங்களுக்கு 2 GB ஒரு நாளைக்கு அப்படிங்கிற திட்டம் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நிறைய விஷயம்லாம் கொடுக்குறாங்க. 251 ரூபாயில் உங்களுக்கு 28 நாள் வேலிடிட்டியில் 70 GB data டோட்டலாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ மற்ற இதை கம்பேர் பண்ணுறப்போ இது கொஞ்சம் பரவாயில்ல தான். ஸோ 288 ரூபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 60 நாள் வேலிடிட்டியில் 2 GB per day அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து டேட்டா கொடுக்குறாங்க. 398 ரூபாயில் பார்த்தீங்க அப்படின்னா 30 நாள் வேலிடிட்டியில் 120 GB data வந்து உங்களுக்கு வந்து முழுமையாக கொடுக்குறாங்க. இந்த மாதிரி 411 ரூபா, 788 ரூபா, 1515 ரூபா அப்படிங்கிற மாதிரி டேட்டா இருக்குது. இந்த 1515 ரூபா விஷயம் பாருங்கள், 365 நாள் வந்து உங்களுக்கு வந்து டேட்டா வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 GB per day அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து டேட்டா வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது வாய்ஸ் காலுக்கு வந்து எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 18 ரூபாய்க்கு நீங்கள் வந்து recharge பண்ணிங்கன்னா 2 நாட்கள் வந்து உங்களுக்கு வந்து வேலிடிட்டி இருக்கும். அடுத்தது 59 ரூபாய்க்கு 7 நாட்கள் வந்து வேலிடிட்டி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கூடவே 1 GB டேட்டாவை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அடுத்தது 87 ரூபாயில் பார்த்தீங்கன்னா 14 நாள் வேலிடிட்டி, அதுலேயும் பார்த்தீங்கன்னா 1 GB per day கொடுக்குறாங்க. அளவற்ற அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் கொடுத்துட்றாங்க. அடுத்து 88 ரூபாய் recharge பார்த்தீங்க அப்படின்னா 30 நாள் வேலிடிட்டியில் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது 91 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 60 நாள் வேலிடிட்டி, 99க்கு 17 நாள் வேலிடிட்டி, 118 ரூபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 20 நாள் வேலிடிட்டி கொடுக்குறாங்க. 139 ரூபாய்க்கு 28 நாள் வேலிடிட்டி. இதில் பார்த்தீங்கன்னா 1.5 GB per day வந்து உங்களுக்கு வந்து டேட்டாவும் சேர்த்து கொடுத்துட்றாங்க. 147 ருபீஸுக்கு பார்த்தீங்கன்னா 30 டேஸ் வேலிடிட்டியில் உங்களுக்கு 10 GB டேட்டாவும் வந்து கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபா 300 ரூபாய்க்கு மேலே நீங்கள் recharge பண்ணால் தான் உங்களால் வந்து இவ்வளோ வேலிடிட்டிக்கு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா 147க்கே பார்த்தீங்கன்னா 30 டேஸ் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது 183 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 84 நாள் உங்களுக்கு வந்து வேலிடிட்டி கொடுக்குறாங்க. 84 டேஸ் வந்து உங்களுக்கு வந்து வேலிடிட்டி கிடைக்குது. இதில் முக்கியமாக என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, இந்த 84 டேஸ் வேலிடிட்டியில் நீங்கள் வந்து யாருக்காச்சும் கால் பண்ணீங்கன்னா 2 வினாடிக்கு 1 பைசா அப்படின்னு வந்து உங்கள்கிட்ட வந்து சார்ஜ் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து யாருக்கும் கால் பண்ண மாட்டீங்க, ஆனால் வேலிடிட்டிக்காக வேணும் அப்படின்னா இந்த 183 ரூபாய் திட்டத்தை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது 184 ரூபா திட்டத்தில் பார்த்தீங்கன்னா 28 டேஸ் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அளவற்ற காலை வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ 183 ரூபாயில் நீங்கள் வந்து ஒவ்வொரு காலுக்கும் பார்த்தீங்கன்னா 2 வினாடிக்கு 1 பைசா, அதாவது ஒரு நிமிஷத்துக்கு 30 பைசா வந்து பே பண்ணணும். அதே 1 ரூபாய் சேர்த்து 184 ருபீஸ் நீங்கள் வந்து செலவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் கொடுக்கும். ஆனால் 28 நாள் மட்டும் தான் வேலிடிட்டி. இதே மாதிரி 185, 186, 187, 209 இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்குங்க. ஸோ இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக எதை பார்க்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 298 ரூபாயில் பார்த்தீங்கன்னா 52 நாள் வேலிடிட்டி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 319 ரூபாய்க்கு 65 நாள் வேலிடிட்டி கொடுக்குறாங்க. அதாவது மாதம் பார்த்தீங்கன்னா 165 ரூபா சம்திங் என்னமோ தான் வருது. அடுத்தது பாருங்கள், 347க்கு 54 நாள் வேலிடிட்டி கொடுக்குறாங்க. 399க்கு 70 நாள் வேலிடிட்டி கொடுக்குறாங்க. 439 ரூபாய்க்கு 90 நாட்கள் வந்து வேலிடிட்டி கொடுக்குறாங்க. அதே மாதிரி 485, 499, 599, ஸோ 769க்கு 84 டேஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் கால்ஸ் கொடுக்குறாங்க. BSNL tunes வச்சுக்கலாம். 2 GB per day வந்து உங்களுக்கு வந்து இது கொடுத்துறாங்க. 100 SMS கொடுத்துறாங்க. அப்புறம் அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் எல்லாமே எக்கச்சக்கமாக கொடுக்குறாங்க. ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.